வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நடந்து முடிந்து இன்று 4 நாட்கள் ஆகின்றன. இந்த 4 நாட்களில் தேர்தல் முடிந்த அடுத்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவு முடிந்து சனிக்கிழமை கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் முழு ஓய்வில் இருந்தார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட அன்றிலிருந்தே அலைபேசி மூலமாகவும் தொலைபேசி வழியாகவும் தேர்தல் எப்படி நடைபெற்றது, வாக்கு சதவீதம் அடிப்படையிலான அந்த விஷயங்கள் என்னென்ன, தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது பற்றிய ஆலோசனைகளை அன்றே கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு பிறகு கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்தந்த கட்சி நிர்வாகிகள் தங்கள் தலைவர்களை நேரில் சென்று சந்தித்தும் இது பற்றி விளக்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் என்ன நினைக்கிறார்கள், இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் என்பது பற்றி அவர்களுடைய அபிப்பிராயம் என்ன, அவருடைய ரியாக்ஷன் என்ன, அவருடைய கட்சி நிர்வாகிகளிடம் அவர்கள் என்னென்ன கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க போகிறோம். இன்று ஏப்ரல் 23ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அக்கட்சியின் தலைமை கழக அலுவலகத்திலே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 3 மாவட்டங்களுக்கான அதிமுக சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் இன்சார்ஜ் பொறுப்பாளர்கள் இவர்களுடைய கூட்டத்தை இங்கே தலைமை கழக அலுவலகத்திலே இன்று கூட்டியிருந்தார். கூட்டி எப்படி இருந்தது எலெக்ஷனு என்பது என்று அவர்கள் நேரில் வரவழைத்து சில ஆலோசனைகளை மேற்கொண்டார். அப்போது ஒவ்வொருவரும் தங்களுடைய தேர்தல் அனுபவத்தை அவரிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா இதில் வந்து வேட்பாளர், மாவட்ட செயலாளர் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர் இந்த 3 தரப்பும் இருந்ததால் யாரும் இவர் எனக்கு ஒத்துழைக்கலை, இவர் எனக்கு ஒத்துழைக்கலை அப்படின்ட்டு வெளிப்படையாக இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்திலே எடப்பாடியிடம் அவர்கள் புகார் தெரிவிக்கவில்லை என்கிறார்கள். ஏனென்றால் இன்று கூட்டத்துக்கு வந்திருந்த அனைவருமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவரது இல்லத்தில் தனித்தனியாக சென்று ஏற்கனவே சந்தித்து விட்டார்கள். அப்போதே யார் யார் ஒத்துழைப்பு கொடுக்கல, எந்தெந்த தொகுதியில் வேலை சரியாக நடக்கலை என்பது பற்றியெல்லாம் அவர்கள் எடப்பாடியிடம் தனிப்பட்ட முறையிலே எடுத்து சொல்லிவிட்டார்கள். ஆனால் இந்த கூட்டத்திலே அந்த இவரை பற்றி புகார், அவரை பற்றி புகார் என்றெல்லாம் ஏதும் இல்லை என்கிறார்கள். அதே நேரம் அதிமுகவின் மூத்த தலைவர் பொன்னையன் அவர் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுகவுக்காக இந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்திருக்கிறார் என்று அவர் எடப்பாடியை பாராட்டியிருக்கிறார். அவருடைய பிரச்சாரத்தை நம்மளுடைய IT wing இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்க வேண்டும் என்றால் திமுக எந்த ஆயுதத்தை கையில் எடுத்ததோ அதே ஆயுதத்தை கையில் எடுத்து எடப்பாடி பழனிசாமியும் அவர்களுக்கு பதிலடி கொடுத்தார். இந்த அவருடைய அந்த பிரச்சார கூட்டங்களை இன்னும் வேகமாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும், IT wing மூலமாக இன்னும் வேகமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று பொன்னையன் பொதுவாக பேசியிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த வாக்காளர் பட்டியலிலே ஆங்காங்கே ஆயிரக்கணக்கில் விடுபட்டு போனது பற்றியும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் வாக்கு சதவீதம் ஏன் குறைந்தது என்பது பற்றியும் எடப்பாடி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். இதெல்லாம் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக நான் தமிழ்நாடு ஃபுல்லாக பயணம் செய்த போது மாநில அரசுக்கு எதிரான மக்களின் உணர்வுகளை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. நம்மள்ட்ட நிறையா புகார் சொல்கிறாங்க, இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குன்னு மக்களே வந்து சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அது ஒருவேளை எதிரொலிக்க தவறிவிட்டாலும் இது வந்து மத்தியில் யார் ஆள வேண்டும் யார் ஆளக்கூடாது என்பது பற்றிய தேர்தலாக இருப்பதால் இந்த தேர்தலில் மாநில அரசு மீதான அதிருப்தி அவ்வளவாக வெளிப்படாவிட்டாலும் 2026 தான் நம்மளோட இலக்கு. அதனால இந்த எலெக்ஷன்ல யார் யார் எப்படி வேலை செய்தார்கள் என்பதெல்லாம் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது, அந்த ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு. அதனால அது மாதிரி இல்லாமல் 2026 100% நாம் கடுமையாக உழைக்கணும். அதுக்கு இப்போலேருந்தே நாம் தயாராகணும். இந்த வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் இது போன்ற விவரங்களை எல்லாம் நாம் இன்று முதல் தீவிரமாக கண்காணித்து சட்டமன்ற தேர்தலில் இது போல நடக்காம நம்ம கட்சி ஓட்டுகளோ நமக்கு ஆதரவு அபிமான ஓட்டுகளோ வாக்காளர் பட்டியலிலிருந்து விடுபடாமல் நாம் தான் பார்த்துக்கணும் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவுறுத்தலை கூறியிருக்கிறார். இது இந்த கூட்டத்தில் நடந்த விஷயம். இந்த கூட்டத்துக்கு முன்பு எடப்பாடி தனக்கு நெருக்கமான அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளிடம் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 39 தொகுதியில 3 தொகுதிகள் நாம் வெற்றி பெறுவது உறுதி என்று எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையாக சில தொகுதிகளை பட்டியலிட்டிருக்கிறார். அவை என்னென்ன தொகுதின்னு கேட்டீங்கன்னா, சேலம், கள்ளக்குறிச்சி மற்றும் பொள்ளாச்சி. இந்த 3 தொகுதிகளில் நமக்கு வெற்றி உறுதி என்று அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையாக சொல்லியிருக்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்றாரு. டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு என்று கேட்டால், தேர்தல் நடந்து முடிந்த பிறகு முக்கியமாக டாக்டர் அன்புமணி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளிடம் பேசிய டாக்டர் ராமதாஸ், தருமபுரி ஜெயிச்சாச்சு, மற்றதை பற்றி சொல்லுங்க என்றுதான் அவர் விசாரித்திருக்கிறார். அந்த அளவுக்கு டாக்டர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்ட தருமபுரி தொகுதியில் பாமக கிட்டத்தட்ட வெற்றி பெற்று விட்டது என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். இந்த நிலையில் இன்னொரு முக்கிய முடிவையும் எடுப்பதற்கு அவர் தயாராகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக சமீபத்தில் அந்த கட்சியின் கௌரவ தலைவராக இருக்கும் GK மணி அவர்களுடைய பையன் குமரன் அவர்களை நியமித்து அறிவிப்பு வெளியிட்டார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் GK மணியின் மகன் குமரன் அவர் வந்து புதிய இளைஞரணி தலைவராக அவர் அறிவிக்கப்பட்ட பிறகு அவர் டாக்டர் அன்புமணியை சந்திக்கவே முடியவில்லை. அன்புமணி அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. இந்த நிலையில் இந்த அன்புமணிக்கும் GK மணியின் மகனுக்கும் இடையிலான பிரச்சனை முற்றி, அதாவது நியமிக்கப்பட்ட சில வாரங்களிலேயே அந்த பதவியிலிருந்து அவர் விலகிவிட்டார். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அந்த இளைஞரணி தலைமை பொறுப்பு இன்று வரை காலியாகவே இருக்கிறது. அந்த பொறுப்புக்கு யாரை நியமிக்கலாம் என்று நீண்ட காலமாக ஆலோசனை நடத்தப்பட்டு வந்த நிலையில் டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மூத்த மகள் வழி பேரனான முகுந்தன் அவரை பாமகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அநேகமாக தேர்தல் முடிவுகள் வந்த பிறகோ அல்லது அதற்கு முன்பாகவோ பாமகவின் இளைஞரணிக்கான புதிய தலைவராக முகுந்தன் நியமிக்கப்படலாம் என்கிறார்கள். ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பே நியமிப்பது பற்றி ஒரு ஆலோசனை நடந்தது. இன்னும் சொல்ல போனால் கடலூரிலே இந்த முகுந்தனை வேட்பாளராக நியமிக்கலாம் என்பது பற்றி கூட ஒரு ஆலோசனை நடந்தது. ஆனால் அது தர்மபுரியில் சௌமியா அன்புமணி நிற்கும்போது இன்னொரு உறவினரை கடலூரில் நிறுத்த வேண்டுமா என்று ஆலோசித்து அதன் பிறகுதான் தங்கர் பச்சான், இயக்குனர் தங்கர் பச்சான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் தேர்தல் முடிவுக்கு முன்பாகவோ அல்லது அதற்கு பிறகோ பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக முகுந்தன், டாக்டர் ராமதாசின் பேரன் முகுந்தன் நியமிக்கப்படலாம் என்று தைலாபுரம் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி விஷயத்துல நடக்கிற விஷயம். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன தனது நிர்வாகிகள்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்த பிறகு உடனடியாக அவர் கேரளாவுக்கு சென்று அங்கே சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு விட்டு அடுத்ததாக இப்போது கர்நாடகாவிலே தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக அங்கே ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலையில் தனக்கு நெருக்கமான பாஜக நிர்வாகிகளிடம் அவர் பேசும்போது, அண்ணா 3 தொகுதி நமக்கு நிச்சயம்னா என்று சொல்லியிருக்கிறார். எந்தெந்த 3 தொகுதினா, அவர் போட்டியிடும் கோயமுத்தூர், இன்னொன்று டிடிவி தினகரன் போட்டியிட்ட தேனி, அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக சௌமியா போட்டியிட்ட தர்மபுரி, தேனி, கோவை இந்த மூன்றிலும் நாம் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று இங்கேயும் தனது நண்பர்களிடம் அண்ணாமலை கூறியிருக்கிறார். அதே போல டெல்லிக்கும் இந்த மெசேஜை தான் அவர் அனுப்பியிருக்கிறார் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் 7 இடங்களில் நாம் 2வது இடத்தை பெறுவோம், பாரதிய ஜனதா கட்சி 7 தொகுதிகளில் 2வது இடத்தை பெறும் என்றும் கிட்டத்தட்ட ஒரு டேட்டா வைஸ் ரிப்போர்ட் தயார் பண்ணி அவர் டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறதாக பாரதிய ஜனதா கட்சி வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். அடுத்ததாக சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, அவர் ரொம்ப நம்பிக்கையாக கரும்பு விவசாயி சின்னம் கேட்டு போராடி கடைசியில் அது கிடைக்காமல் ஒளிவாங்கி மைக் சின்னத்தில் நின்றார். தேர்தல் முடிந்த பிறகு ஒவ்வொரு வேட்பாளரும் சீமானுக்கு அலைபேசி செய்தார்கள். சிலர் அவரை சந்தித்தார்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் சிலர் அவரை சந்தித்தார்கள். அப்போது சீமான் என்ன சொன்னார்னா, இந்த முறை நாம் 10% தாண்டுவோம், 10% வாக்குகள் பெற்று நாம் மீண்டும் கரும்பு விவசாயி சின்னத்தை கைப்பற்றுவோம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சீமான் சொல்லியிருக்கிறார். சில இடங்களில் இரண்டாவது இடம் வருவதற்கு கூட நமக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் சீமானிடம் சில நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியா என்று ஆச்சரியத்தோடு அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதுதான் சீமான் தரப்பிலே நடக்கக்கூடிய விஷயம். நீங்க கேட்கறது என்னன்னு புரியுது. ஏங்க, எடப்பாடி பழனிசாமியில் ஆரம்பித்து சீமான் வரை சொல்லிவிட்டீர்கள். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 39க்கு 39 தொகுதி, புதுச்சேரியை சேர்த்து 40க்கு 40 தொகுதி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் கூறியிருக்கிற திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அவர் என்ன ஷேர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்கறது புரியுது. அடுத்ததாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் இந்த தேர்தல் முடிந்து தன்னை சந்தித்த முக்கிய நிர்வாகிகளிடம் என்ன சொல்லியிருக்கிறாரு என்று பார்க்கும்போது, தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அடுத்த நாள் அவருக்கு பல்வேறு ரிப்போர்ட்டுகள் வந்திருக்கின்றன. அதாவது அரசாங்க ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட ரீதியாகவும் சரி அவருக்கு சில ரிப்போர்ட்டுகள் வந்திருக்கின்றன. இதையெல்லாம் வைத்து அவர் சில கணக்குகளை போட்டிருக்கிறார். அதே போல அவருடைய மாப்பிள்ளை திரு சபரீசனும் அன்று அவரை சந்தித்து ஒரு முக்கியமான ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். இப்படி இந்த ஆலோசனைக்கு பிறகு அடுத்தடுத்து வந்த ரிப்போர்ட்டுகளால் உற்சாகமான ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே திமுகவின் முக்கிய நிர்வாகிகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறார். அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று கிட்டத்தட்ட தினமும் அவரை கடந்த 3 நாட்களாக அவரது இல்லத்திலே சென்று சந்தித்து விவாதித்திருக்கிறார்கள். நாம் தான் வெற்றி பெறுவோம், இப்போ களத்தில் அப்படி இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருந்தது, உங்கள் பிரச்சாரம் ரொம்ப எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்தது என்று கூட்டணி கட்சி தலைவர்கள் அவருக்கு நன்றி தெரிவித்தார்கள். முத்தரசன், திருமாவளவன், துரை வைகோ போன்றவர்கள் எல்லாம் அவரை சந்தித்தார்கள். இந்த நிலையில் திமுகவின் வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் இவர்களெல்லாம் தன்னை சந்தித்த போது ஸ்டாலின் கேட்ட கேள்வி வெற்றி பெறுவோமா இல்லையான்றதெல்லாம் கிடையாது, வித்தியாசம் எவ்வளவு என்பதுதான் ஸ்டாலின் கேட்ட முதல் கேள்வியாக இருந்திருக்கிறது என்கிறார்கள் அவரை சந்தித்த நிர்வாகிகள். ஒரு தொகுதி நிர்வாகியும் போகும்போது இந்த தொகுதியில் நம்ம வெற்றி வித்தியாசம் எத்தனை லட்சம் என்பதுதான் ஸ்டாலினுடைய கேள்வியாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 39 + 1 40 தொகுதியிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற ரிப்போர்ட் அவருக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. ரொம்ப இந்தந்த தொகுதியில் இவ்வளவு வித்தியாசம் வரும், இவ்வளவு வாக்கு வித்தியாசங்களில் வெற்றி பெறுவோம் என்பது வரைக்கும் அவருக்கு ரிப்போர்ட் சென்றிருந்தாலும் தன்னை சந்திக்கும் நிர்வாகிகளிடம் எவ்வளவு வித்தியாசம் வரும் என்று கேட்டறிந்து கொள்கிறார். அதே போல இன்று ஏப்ரல் 23ஆம் தேதி திமுக தலைவர் முதலமைச்சருமான ஸ்டாலினை தருமபுரி தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் MRK Panneerselvam, அந்த தொகுதிக்கு உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள் திரு பழனியப்பன், திரு தடங்கம் சுப்பிரமணி அவர்களும் வேட்பாளர் மணி அவரும் சென்று சந்தித்திருக்கிறார்கள். அதை மற்றவங்கள்ட்ட கேட்ட மாதிரியே எவ்வளவு வித்தியாசம் வரும் என்றுதான் வேட்பாளர் மணியிடமும் ஸ்டாலின் கேட்டிருக்கிறார். அதற்கு மணி தலைவரை 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருவோம் என்று பதிலளித்திருக்கிறார். அப்படியா என்று ஸ்டாலினும் அதை ஆர்வமாக கேட்டுக்கொண்டு இன்றும் தொடர்ந்து பல நிர்வாகிகள் அவரை சந்தித்து வந்திருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சரான ராஜகண்ணப்பன் அவரும் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். ஆனால் அவர் சந்தித்த போது அவருடன் வேட்பாளர் நவாஸ்கனி வரவில்லை என்று சொல்கிறார்கள். அப்போது ராஜகண்ணப்பனிடம் ஸ்டாலின் என்ன கேட்டிருக்கிறார்னா, அங்கே ரெண்டாவது இடம் யார் வருவா என்று கேட்டிருக்கிறார். ஏனென்றால் அங்கே ராமநாதபுரத்தில் உங்களுக்கு தெரியும், முன்னாள் முதலமைச்சர் OPS பாஜக ஆதரவோடு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டிருக்கிறார். அதிமுக சார்பில் ஜெயபெருமாள் என்பவர் போட்டியிட்டார். இந்த நிலையில்தான் அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் ராமநாதபுரத்தில் ரெண்டாவதா யார் வருவார் என்று ஸ்டாலின் கேட்டிருக்கிறார். அதற்கு அமைச்சர் கண்ணப்பன், அண்ணா OPS வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, ஏனென்றால் அதிமுகவிலே இருக்கிற அவரது சாதி ஓட்டுகள் கூட OPSக்கு தான் போயிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையில அவருக்கு தான் ரெண்டாவது இடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு என்பது மாதிரி ராஜகண்ணப்பன் தேர்தலுக்கு பிறகான கள நிலவரத்தை முதலமைச்சரிடம் எடுத்துரைத்திருக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், வேட்பாளர்கள், அமைச்சர்கள் எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி சபரீசனோடு சில முக்கிய ஆலோசனைகளை ஸ்டாலின் கடந்த சில நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி என்ன முக்கியமான ஆலோசனை என்று கேட்டால், அதாவது தமிழ்நாட்டிலிருந்து 40க்கு 40 என்ற ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு கிடைத்த மாதிரி வட இந்தியாவிலிருந்தும் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களிலிருந்தும் அவருக்கு பல்வேறு நண்பர்கள் மூலமாகவும் அங்கிருக்கிற அதிகாரிகள் வட்டார தகவல்கள் மூலமாகவும் ஸ்டாலினுக்கு சில முக்கியமான ரிப்போர்ட்டுகள் வந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்த்தால் இன்னமும் உற்சாகமாக இருக்கிறார் என்கிறார்கள். அதாவது பாஜகவின் செல்வாக்கு தொடர்ந்து குறைந்து கொண்டிருப்பதாகவும் இந்தியா கூட்டணிக்கு அடுத்தடுத்து ஆதரவு அதிகரித்து கொண்டே இருப்பதாகவும் ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த நிலையில்தான் சபரீசனோடு அவர் நடத்திய ஆலோசனையில் அடுத்த மத்திய அமைச்சர்கள் யார் யார் என்பது வரை விவாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். அதாவது அடுத்து பாஜக அரசு நிச்சயமாக வராது என்பதில் உறுதியாக நம்பிக்கை வைத்திருக்கும் ஸ்டாலின் அதைவிட உறுதியாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் என்றும் அந்த ஆட்சியில் திமுக சார்பிலான தமிழகத்திலிருந்து மத்திய அமைச்சர்களாக யார் யார் இடம்பெற வேண்டும் என்பது குறித்த ஆலோசனை வரைக்கும் இந்த 2-3 நாட்களில் நடத்தியிருக்கிறார் என்பதிலிருந்தே இந்திய அளவில் இந்தியா கூட்டணியின் வெற்றி மீது ஸ்டாலின் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறான் பாருங்க என்று திமுகவின் தலைமை கழக வட்டாரத்திலே ரொம்ப உறுதியாகவும் ஆச்சரியமாகவும் சொல்கிறார்கள். இதுதான் கடந்த 2-3 நாட்களாக அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிற, அதாவது அவரவர்கள் முகாம்களிலே நடந்து கொண்டிருக்கிற முக்கியமான விவாதமாக இருக்கிறது. அடுத்த மத்திய அரசாங்கத்தில் திமுக சார்பில் மத்திய அமைச்சர்கள் இடம்பெறுவார்கள் என்றும், அப்படி இடம்பெறப் போகிறவர்கள் யார் யார் என்பது வரைக்கும் அந்த ஆலோசனையையும் ஸ்டாலின் ஆரம்பித்து விட்டார் என்பதுதான் இன்று திமுக தரப்பிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற முக்கியமான தகவல். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.